மனிதன் உருவாக்கிய ஒரு பொருள் நம்ம பூமியை தாண்டி அதிக தூரம் டிராவல் ஆகி லேண்ட் ஆனதுன்னு பார்த்தா அது கண்டிப்பாக Huygens lander தான். சனி கிரகத்தோட துணைக்கோளாக இருக்க titan நிலவில் இது லேண்ட் ஆச்சு. மனிதன் அதிக தூரத்தில் லேண்ட் பண்ண ஒரு பொருள் இதுதான். லேண்ட் பண்ணது மட்டும் இல்லாமல் டைட்டனில் நடந்த சில நிகழ்வுகளை நம்மளுக்கு தொடர்ந்து 1.5 மணி நேரம் கம்யூனிகேட் பண்ணி இன்ஃபர்மேஷனாகவும் கொடுத்துச்சுங்க. titan நிலவை ஏன் சூஸ் பண்ணாங்க, அப்படி என்னதான் ஹியூகன்ஸ் இந்த titan நிலவில் பார்த்துச்சுங்கிறத மொத்தமாக பார்த்தலாமா? This is unsigned. டைட்டனை தொட்ட ஹியூகன்ஸ். நம்ம பூமிக்கு பக்கத்தில் பூமி போலவே வளிமண்டலம் இருக்க ஒரு கிரகம் பார்க்கும்போது எதுவும் இல்லை. பக்கத்தில் மார்ஸ் இருக்குது. அது அட்மாஸ்பியரிக் ப்ரெஷர் நம்ம பூமியோட வெறும் 1% தான். அதுலேயுமே தண்ணீர் இல்லை மேற்புறம். ஸோ அதே மாதிரி வேற எங்கேயாவது இருக்கான்னு சொல்லி தேடி பார்க்கும்போது சர்ப்ரைசிங்லி சனி கிரகத்தோட நிலவான டைட்டனில் வளிமண்டலமும் இருக்குது. அதோடைய மேற்பரப்பில் ஏரி குளங்களும் இருக்குது, நிரம்பி இருக்குது. தண்ணீராலான்னு கேட்டிங்கன்னா இல்லை, ஹைட்ரோ கார்பன்ஸால் லைக் மீத்தேன், ஈத்தேன். மீத்தேன் ஆறுகள், ஏரி, குளம், குட்டைகள்லாம் அங்கே ஓடிட்டு இருக்கான். இப்படி இருக்க அந்த இடத்த நேரில் போய் பார்த்தா எப்படி இருக்கும்னு சொல்லி அந்த டைட்டனை ரீச் பண்ணுறதுக்காக 1990ஸ்ல ஒரு மிகப்பெரிய திட்டமே போடப்படுது. ஏன் பக்கத்தில் போய் பார்க்கணும், நம்மகிட்ட தான் பவர்ஃபுல்லான டெலஸ்கோப் இருக்கே. இங்கேருந்து கோடிக்கணக்கான ஒளியாண்டுகள் தள்ளி இருக்க சில கிரகங்களே நம்மளால இந்த மாதிரி நோட்டை விடும்போது நம்ம சூரிய குடும்பத்திலே இருக்க இந்த நிலவை பார்க்க முடியாதான்னு கேட்பீங்க. பார்க்கலாம். இந்த ஜேம்ஸ் வெப் எடுத்த புகைப்படத்திலே உங்களால் அந்த மேகங்கள் இருக்கிறத நோட் பண்ண முடியும். சில ஏரி குளங்கள் இருக்கிறதையுமே பார்க்க முடியும். ஆனால் தெளிவாக இல்லை பார்த்தீங்களா? காரணம், இந்த டைட்டனோட மேற்பரப்பில் அதிகமான இந்த மாதிரி மீத்தேன் கேஸால் நிறைந்திருக்க ஒரு திக்கான அட்மாஸ்பியர் இருக்கு. அதை தாண்டி நம்மளால உள்ள பார்க்க முடியல. அதனாலேயே ஏதாவது ஒரு lander அனுப்பி இதோடைய தரைப்பரப்பு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கணும்னு முடிவு எடுக்கிறாங்க. நாசா இந்த சாட்டனை சுற்றி இருக்க நிலவுகளையும் சாட்டனை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி 1997 கசினி space கிராஃப்டை லான்ச் பண்ண பிளான் பண்றாங்க. இது சனி கிரகத்தை மட்டும் இல்ல, சனி கிரகத்தோட நிலவுகள் முக்கியமாக டைட்டனை சுற்றியும் பல ஃப்ளை பேஸ் பண்ணி நிறைய டீட்டெயில்ஸாக அள்ளி கொடுக்கும். பட் ஃப்ளை பேஸ் மட்டும் பத்தாதுல, நீங்கள் அந்த space கிராஃப்டை பார்த்துக்கோங்க, அந்த டைட்டனில் இறங்குற வேலையை நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஈசா, யூரோப்பியன் space ஏஜென்சி, இந்த Huygens லேண்டரை ரெடி பண்ணுறாங்க. ஒரு பெரிய பறக்கும் தட்டு போல இருக்குல்ல, பட் இதுக்குள்ளதான் இந்த Huygens லேண்டருக்கு தேவையான பேராஷூட்டும் ஹியூகன்ஸோட முக்கியமான சில எக்யூப்மெண்ட்ஸுமே அடக்கி வச்சிருந்தாங்க. இதோடைய மேற்பரப்பு எப்படி இருக்கு, எங்க போய் இறங்க போறோம்னு சொல்லி சுத்தமாக தெரியாத இவங்க எல்லாத்துக்கும் தயாரான ஒரு lander தான் உருவாக்குனாங்க. முதல்ல இந்த lander டிசென்ட் ஆகுறதுக்கு, அதாவது அந்த நிலவில் இறங்குறதுக்கு பேராஷூட் இருந்தால் போதும். ஏன்னா ஒரு நல்ல வளிமண்டலம் இருக்கு, அந்த காற்றழுத்தமே போதுமானது. பட் இறங்குற இடம் எப்படி இருக்கும் நம்மளுக்கு தெரியாதுல்ல. சம்டைம் மலையாக இருக்கலாம், பள்ளமாக இருக்கலாம், கற்பாறைகள் நிறைந்த இடமா இருக்கலாம், மீத்தேன் ஆறுகள் ஓடிட்டு இருக்குன்னு சொன்னேன். ஸோ ஆறா கூட இருக்க வாய்ப்புகள் இருக்கு. இப்படி பார்க்கும்போது அதுக்கேற்ற மாதிரி ஒரு லேண்டரை உருவாக்கணும்னு நினைக்கிறாங்க. சப்போஸ் தரை இல்லைனா கல் மேலே படும்போது அந்த இடத்துல இருந்து நகர்ந்து போகிற மாதிரி ஒரு தட்டு டிசைனுங்கிறது பார்த்தீங்கன்னா உருவாக்கப்படுது. அதுவே ரொம்ப லைட் வெயிட்டாக தான் அதை செய்கிறாங்க. காரணம், சப்போஸ் தரையில் இறங்காம குறிப்பிட்ட இடத்தை தாண்டி பக்கத்தில் இருக்க ஆறு குளங்களில் இறங்கிச்சுன்னா என்ன பண்ணுறது? அதனாலேயே மீத்தேன் ஆறுகளில் மிதக்கிற மாதிரி ரொம்ப லைட் வெயிட்டாகவும் மிதக்கிறதுக்கு சப்போர்ட்டிவாகவும் தான் இந்த Huygens lander உருவாக்கப்படுது. லேண்டருக்குள்ள 6 வித்தியாசமான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இருக்கு. Huygens atmospheric structure instrument, HASI, இது இறங்கும் போது அந்த திக்கான வளிமண்டலம் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது, வளிமண்டலத்தோட கம்போஷர் என்னங்கிறத நமக்கு புரிஞ்சிக்க ஹெல்ப் பண்ணும். டாப்லர் விண்ட் எக்ஸ்பெரிமெண்ட், இறங்குற அந்த சமயத்தில் டைட்டனில் என்ன மாதிரி காத்தடிக்குது, காத்தடிக்கும் போது என்ன மாதிரி அந்த கிளைமேட் மாறுது, மேகங்கள் அதனால் எப்படி பாதிப்படையுதுன்னு சொல்லி பார்க்கறதுக்கு ஹெல்ப் பண்ணும். டிசன்ட் இமேஜர் ஸ்பெக்ட்ரல் ரேடியோமீட்டர், ஆப்வியஸாக இறங்கும் போது இறங்குற இடம் எப்படி இருக்கும்னு நம்ம பார்க்கணும். அந்த இடத்த நம்மகிட்ட கம்யூனிகேட் பண்ணுற மாதிரி அந்த பிக்சர்ஸுமே எடுக்கிறதுக்காக இந்த இமேஜரை உருவாக்குறாங்க. கேஸ் குரோமட்டோகிராஃப் மாஸ் ஸ்பெக்ட்ரோமீட்டர், இதுவுமே இறங்குற இடத்துல இருக்கக்கூடிய கேஸ் கெமிக்கல் டென்சிட்டியை அனலைஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். Aerosol collector and pyrolyser, so அட்மாஸ்பியரில் இறங்கும்போது அங்கே இருக்க ஏரசல் கண்டிஷன்ஸை பற்றி நம்மளுக்கு டீட்டெயிலாக கொடுக்கும். இது எல்லாத்தையுமே தாண்டி சர்ஃபேஸ் சயின்ஸ் பேக்கேஜ், தரைப்பகுதியை சக்ஸஸ்ஃபுல்லாக தொட்டுட்டோன்னா அங்கே இருக்கக்கூடிய தாது பொருட்கள், அங்கே இருக்க கெமிக்கல் கண்டிஷன்ஸ் எல்லாத்தையுமே டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணி டைட்டனோட சர்ஃபேஸ் எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி டீட்டெயில்டாக நம்மளுக்கு அனலைஸ் பண்ணி கொடுக்கும். இது பார்க்கும்போது உங்களுக்கு தெரியணும், 6ல் 5 இன்ஸ்ட்ருமெண்ட் இந்த டைட்டனோட வளிமண்டலத்தை டிஸ்கஸ் பண்ணி அதை அனலைஸ் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அதை உருவாக்கும் போது சப்போஸ் நம்மளால் லேண்ட் பண்ண முடியலன்னா இறங்கும் போது அந்த அட்மாஸ்பியரை பற்றியாச்சும் டீட்டெயில்டாக கணக்கு எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காகவே உருவாக்கியிருந்தாங்க. ஸோ இறங்குறதுல அவங்களுக்கு ஒரு 50-50% தான் சான்ஸ் இருக்குன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தாங்க. பட் சக்ஸஸ்ஃபுல்லாக ஹியூகன்ஸ் லேண்ட் ஆயிருந்துச்சு. ஸோ இது எல்லாத்தையுமே ரெடி பண்ணி கசினி space கிராஃப்டோட ஒன்றா சேர்த்து 1997 லான்ச் பண்ணப்படுது. 97 லான்ச் ஆச்சு. இன்னும் ஒரு 2 வருஷத்தில் போய் சேர்ந்துருக்குமா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. 7 வருஷம் ஆச்சு. 2004 தான் அந்த சாட்டன் வட்டத்துக்குள்ளே இந்த space கிராஃப்ட் போச்சு. போன உடனே எல்லாம் லேண்ட் ஆகலைங்க. முடிஞ்ச அளவுக்கு அங்கே இருக்க நிலவுகள், முக்கியமாக டைட்டனோட அதிகமான ஃப்ளை பேஸ் பண்ணி அதை பற்றின டீட்டெயில்ஸை தான் கலெக்ட் பண்ணிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் December 25, 2004 Huygens இந்த கசினி space கிராஃப்ட்லேருந்து பிரியுது. பிரியிற வரைக்கும் இந்த space கிராஃப்ட்டுக்கு எந்த ஒரு விதமான எலக்ட்ரிக்கல் சிக்னலுமே பார்த்தீங்கன்னா இல்லை, எந்த ஒரு வகையான எலக்ட்ரிக்கல் எக்யூப்மெண்ட்டுமே ஆன் செய்யப்படல. 7 வருஷங்கள் இந்த Huygens lander பார்த்தீங்கன்னா டார்மெண்ட்டாக இருந்திருக்கு. அதாவது அமைதியாக எந்த ஒரு பவருமே யூஸ் பண்ணாமல் கம்முன்னு இருந்திருக்கு. பிரிஞ்சிட்டு அப்புறம் தான் அதோடைய எலக்ட்ரிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் ஆன் ஆகி எங்கே இறங்க போகிறோம், எப்படி இறங்க போகிறோம், என்ன மாதிரி இறங்க போகிறோம்னு சொல்லி கோர்ஸ் கரெக்ஷன்லாம் பண்ணி 7 வருஷம் கழிச்சு முழுப்படைந்த அந்த ஹியூகன்ஸ் 22 நாட்கள் ட்ராவல் ஆகி பொங்கல் January 14, 2005 அன்னைக்கு titan அட்மாஸ்பியரை டச் பண்ணுது. அட்மாஸ்பியரை டச் பண்ணி 2 மணி நேரங்கள் 2 ஹவர்ஸ் கிட்ட அந்த தரையை தொடுற வரைக்கும் இந்த ஹியூகன்ஸ் தொடர்ந்து ஏகப்பட்ட புகைப்படங்களாக அனுப்ப ஆரம்பிச்சது. அதோடைய மற்ற சென்சார்ஸ், மற்ற இன்ஸ்ட்ருமெண்ட் எல்லாமே அட்மாஸ்பியரை மென்ஷன் பண்ணிட்டு இருக்க அந்த சமயத்தில் அதோடைய அந்த இமேஜர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தரைப்பகுதியில் இறங்க இறங்க மேகங்களை கடந்து அதோடைய தரைப்பகுதி எப்படி இருக்குங்கிறத டீட்டெயில்டாக காமிக்க ஆரம்பிச்சது. ஒரிஜினலாக பிளான் பண்ண மாதிரி 700 புகைப்படங்கள் அது எடுத்துருக்கணும். பட் அந்த கம்யூனிகேஷன் மிஸ்டேக் நடந்து கிட்டத்தட்ட 376 புகைப்படங்கள் மட்டும்தான் அது எடுத்துதான், பாதிக்கு பாதி. பட் எடுத்த எல்லா புகைப்படங்களும் டாப் நான்ஸில் நம்மளுக்கு பல விஷயங்களை சொல்லிக் கொடுத்தது. முதல்ல அந்த திக்கான வளிமண்டலத்தை தாண்டி நம்ம கீழே இறங்கும்போது டெம்பரேச்சர் முதல்ல மாறுபட ஆரம்பிச்சது. ஸோ இந்த சமயத்தில் வளிமண்டலத்திற்கு உயரம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட -100 டிகிரி செல்சியஸ் இருந்திருக்கு. பட் தரையை நோக்கி போக போக டெம்பரேச்சர் அதிகமாகல, கம்மியாக்கிட்டே போயிருந்திருக்கு. -100 டிகிரியில் ஆரம்பித்து தரையை தொட்டுட்டு அப்புறம் -180 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் கம்மியாயிருக்கு. ஸோ டைட்டனோட தரை பகுதிங்கிறது -180 டிகிரிலேருந்து -200 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்கலாம். யோசிச்சு பாருங்களேன், அவ்வளோ குளிர். ஹியூகன்ஸ் அனுப்பின அந்த பிக்சர்ஸ் எல்லாத்தையுமே ஒன்றா கோர்த்து தான் இந்த வீடியோ உருவாக்கியிருக்காங்க. இறங்கும்போது உங்களுக்கு தெரியணும், சில இடங்களில் மலை குன்றுகள் போல சில விஷயங்கள் உங்களால் பார்க்க முடியும். இதில் பல குன்றுகள் கிரைனைட் போல தண்ணீரால் உருவாக்கப்பட்டது. I mean water and ammonia crystals எல்லாமே கிரைனைட் போல் இருக்கப்பட்ட ஒரு நிலைமையில உருவாக்கப்பட்டிருக்கான். ரெண்டு கோடு அப்படியே ஓடுற மாதிரி இருக்குல்ல, அது ரோடு கிடையாது. அந்த மணல் குன்றுகள்னு சொல்லுவாங்கல்ல, பாலைவனங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரி இந்த இடத்துல டியூன்ஸ் மாதிரி ஃபார்மேஷன் இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல மீத்தேன் ஆறு ஓட்டுறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ட்ரைனேஜ் ரிவர் சிஸ்டம் பிரான்ச் ஆகிலாம் போயிருக்கு பாருங்க. இந்த பக்கம் நடுவில் வேலி ஒரு கால்வாய் மாதிரி இருக்குது. ஸோ கிட்ட போக போக அது இன்னும் டீட்டெயில்டாக கிளியர் அண்ட் கட்டாக உங்களால் பார்க்க முடியும். லைக் லிட்ரலாக நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்க 800 நிலவில், அதுவும் மனிதன் அனுப்புனதுலேயே ரொம்ப தூரமான ஒரு நிலவில் lander எடுத்த புகைப்படங்கள் இது. பார்க்கவே ஆச்சரியமாக இருக்குங்க. இப்போ எந்த இடத்துல குறி வச்சு இது இறங்கணும்னு நினச்சாங்களோ அங்கிறது 7 கிலோமீட்டர் தாண்டி தான் இது லேண்ட் ஆச்சு. லேண்டான இடத்துல குளம் குட்டைகள் இல்லாதது, அதே மாதிரி பெரிய பெரிய பாறைகள் இல்லாமல் போனது நல்லதாக போச்சு. ஒரு சமதளத்தில் தான் இது இறங்குற மாதிரி தெரியுது. இறங்கும் போது அங்கே இருக்க அந்த மணல் பட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா பவுன்ஸ் ஆகியிருக்காங்க. அங்கே இருக்கிறது மணல் கிடையாது, 50-50 தண்ணீர் ஐஸ் பார்ட்டிகல்ஸ்ன்னு சொல்கிறாங்க. அண்ட் இந்த ஐஸ் பார்ட்டிகல்ஸ் கிரையோ வால்கனோஸ் மூலிமா உருவாக்கப்பட்டிருக்கலாமா. எப்படி நம்ம பூமியில் எரிமலைகளுக்குள்ளே இருந்து லாவாஸ் எரிமலை குழம்பு வெளில வருதோ அதே மாதிரி டைட்டன்லேயுமே சில எரிமலைகள் ஆக்டிவிட்டீஸ் இருந்திருக்கு. பட் அது வாட்டர் ஐஸையும் அமோனியாவையும் தூக்கி வெளில இருந்திருக்கு. கிரையோ வால்கனோஸ்ன்னு சொல்லுவாங்க. லேண்டான இடத்துக்கு முன்னாடி ஏகப்பட்ட குட்டி குட்டி கற்கள் இருக்குல்ல, கூழாங்கற்கள் மாதிரி நம்ம பூமியிலையும் வறண்டு போன அந்த நதி ஓடைகளில் உங்களால் இதை பார்க்க முடியும். ஸோ which means இதுவுமே ஒரு வறண்டு போன மீத்தேன் நதி ஓடையாக இருக்கலாம். தூரத்தில் குட்டி குட்டி குன்றுகள் தெரியுது. இதுதான் ஹியூகன்ஸ் எடுத்த கடைசி titan புகைப்படம். இறங்கிட்ட அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் அங்கே இருக்க அந்த டீட்டெயில்ஸ், அந்த சர்ஃபேஸ் என்ன மாதிரி டெம்பரேச்சரில் இருக்குன்னு சொல்லி இது எல்லாத்தையுமே தொடர்ந்து நம்மக்கிட்ட கம்யூனிகேட் பண்ணிட்ட அப்புறம் தான் ஹியூகன்ஸ் ஆஃப்லைனுக்கு போச்சு. ஸோ அந்த அட்மாஸ்பியரை தொட்டு தரைப்பகுதி வரைக்கும் என்னென்ன சம்பவங்கள் நடந்துச்சுங்கிறத தெளிவாகவே நம்மக்கிட்ட காட்டிட்டு போச்சுன்னு சொல்லலாம். அண்ட் இதன் மூலிமா titan என்ன மாதிரி இருக்குது, சப்போஸ் ஃபியூச்சரில் நமக்கு போனால் என்ன மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிக்கணும்னு சொல்லி எல்லாத்தையுமே நம்மளால் இப்போவே கணிக்க முடியும். இதுக்கப்புறம் நாசா வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக எந்த ஒரு லேண்டருமே அனுப்பாமல் தான் இருந்தாங்க. பட் இப்போ லேட்டஸ்ட்டாக 2025 டிராகன் ஃப்ளை அப்படிங்கிற ஒரு மிஷினை பார்த்தீங்கன்னா அவங்க ரெடி பண்ணிட்டு இருக்காங்களாம். 2027 இது லான்ச் ஆகி 2034 டைட்டனோட சர்ஃபேஸை தொடும். அண்ட் இந்த டிராகன் ஃப்ளை இப்போ நம்ம லேட்டஸ்ட்டாக அந்த செவ்வாய் கிரகத்தில் பெர்சிவரன்ஸ் ரோவர் கூட இன்ஜினிட்டின்னு சொல்லி ஒரு ட்ரோன் அனுப்பணும்ல, அதே ட்ரோன் போல தான் இருக்குமா ஒரு குவாட் காப்டர். இதன் மூலியமா ஒரு இடத்துல மட்டும் இல்லாமல் பறந்துக்கிட்டே டைட்டனை இன்னும் பல வித்தியாசமான கோணங்களை நம்மளால் பார்க்க முடியும். பூமிக்கு ஈக்குவலான விஷயங்கள் அந்த டைட்டனில் இருக்கா இல்லைங்கிறத நம்மளால் உணரவும் முடியும். அண்ட் இவ்வளோ குளிரில் அங்கே உயிர்கள் இருக்குமாங்கிற ஒரு கேள்வி இப்போ வரைக்கும் ஆராய்ச்சியாளர்கள் மத்தியில் இருக்க தான் செய்யுது. ஏன்னா மீத்தேன் ஈத்தேன் தண்ணி போல் ஓடிட்டு இருக்குல்ல, எப்படி பூமியில் நீர் உயிர்கள் உருவாகிறதுக்கு ஆதாரமாக இருந்துச்சோ அதே மாதிரி டைட்டனில் மீத்தேன் ஈத்தேனை பேஸ் பண்ண உயிர்கள் இருக்கலாம், சொல்ல முடியாது. அந்த மாதிரி உயிர்களை பற்றின தேடல்களையுமே titan அந்த டிராகன் ஃப்ளை பண்ணுவாங்க. யாருக்கு தெரியும், முதல் ஏலியன்களை நம்ம டைட்டனை தான் கண்டுபிடிக்க போகிறோமோ என்னமோ. காத்திருப்போம். This is Unsigned, signing off.